நம ஸ்ரீரங்கநாயக்யை யத்ப்ரூ விப்ரமபேததः ஈசேஷிதவ்யவைஷம்யம் நின்னோம் நதமிதம் ஜகத். குரு பரம்பரையில் எம்பெருமான் இந்த உத்தமமான ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தை மகாலட்சுமி தாயாரான பெரிய பிராட்டியாருக்கு உபதேசம் செய்தருளினான். ஒரு முறை நினைவிருத்திக் கொள்ளுங்கள். பெருமான் பிராட்டிக்கு உபதேசம் செய்தான். பிராட்டி விஸ்வக்சேனர் எனப்படக்கூடிய சேனை முதலியாருக்கு உபதேசம் செய்தருளினார். பின்னர் அந்த சேனை முதலியார் சுவாமி நம்மாழ்வாருக்கு உபதேசம் செய்தார். நம்மாழ்வார் இக்கலியிலே, கொடுமையான இந்த கலியிலே நாம் அனைவரும் உய்யும்படியாக நாதமுனிகளுக்கு உயர்ந்த இந்த சம்பிரதாயத்தை, சத் சம்பிரதாயத்தை உபதேசம் செய்தார். அதில் ஆச்சாரிய பரம்பரையில் முதலில் பெருமான் என்னும் ஸ்ரீயப்பதியான பகவானுடைய பெருமைகளையெல்லாம் நாம் அனுபவித்தோம். எம்பெருமான் எத்தகு தன்மையுடையவன், குரு பரம்பரையில் பிரதமாச்சாரியனாக முதல் ஆசிரியராக அவன் எவ்விதம் விளங்குகின்றான், அந்த பகவானுடைய பஞ்ச பிரகாரமான திருமேனிகள் எத்தகைய பெருமைகள் வாய்ந்தவை முதலானவற்றை நாம் அனுபவித்தோம். அதிலும் குறிப்பாக சத்குரு என்றால் என்ன லட்சணம், அந்த சத்குருவினுடைய பெருமைகள் எப்படி இருக்கின்றன, இதையெல்லாம் பார்த்து வந்தோம் அல்லவா. இனி வைகுண்ட வாசேபி நமேபிலாஷகா என்றும், ஏறார் முயல் விட்டு காக்கை பின் போவரே என்றும், இச்சுவை தவிர யான் போய் இந்திர லோகம் ஆளும் அச்சுவை பெரினும் வேண்டேன் என்று அர்ச்சாவதாரத்தில் பெருமானை சேவித்து அவன் தன் திருநாமங்களையெல்லாம் ஓ என்று உயர்ந்த ரீதியில் நன்கு உத்கோஷிக்கக்கூடிய பெருமை பெற்று இருக்கக்கூடிய நமக்கு வைகுண்டத்தில் கூட அவ்வளவு ஆசை உண்டாகாது என்பதாக அர்ச்சாவதாரத்தின் பிரபாவம் காண்பிக்கப்பட்டது.
சுவாமி ராமானுஜருடைய பிரிய சிஷ்யர் கூரத்தாழ்வான். அந்த கூரத்தாழ்வானுடைய திருக்குமாரர் பராசர பட்டர் என்னும் மகாத்மா. பராசர பட்டர் ரங்கநாதனுடைய புரோஹிதராம். ரங்கநாயகி தாயாராலே நன்கு வளர்க்கப்பட்டவர். ஒரு சமயம் ஏதோ ஒரு காரண விசேஷத்தினாலே பராசர பட்டர் திருவரங்கத்தை விடுத்து திருக்கோஷ்டியூருக்கு செல்ல வேண்டிய நிர்பந்தம் உண்டாயிற்று. திருவரங்கத்தில் இல்லை, அங்கிருந்து கிளம்பி திருக்கோஷ்டியூருக்கு வந்து சேர்ந்து விட்டார். ஆனால் அவர் உள்ளம் முழுவதும் ரங்கநாதன் வியாபித்திருக்கிறான். வைகுண்ட லோகத்திற்கு சென்றால் கூட அங்கே இந்த ரங்கநாதனைப் போல சங்க சக்கரத்துடன் அபயஹஸ்தத்துடன் உயர்ந்ததான கதையை பிடித்துக் கொண்டு இப்படி ஒரு அர்ச்சா திருமேனியுடன் பரவாசுதேவன் சேவை சாதிக்கவில்லை என்றால் எனக்கு வைகுண்டத்தில் கூட விருப்பம் இல்லை என்று சொன்னவராம் பராசர பட்டர். அவருக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய தாபம், பெருமாளை விட்டு பிரிந்து விட்டோமே என்னும் தாபத்தினாலே நான் எப்பொழுது அந்த காவேரியின் கரைகளில் 7 விதமான பிராகாரங்களினால் சூழப்பட்டு தகட்டில் அழுந்தின மாணிக்கத்தைப் போல விளங்கக்கூடிய ரங்கநாதனை கண்களினால் குளிர சேவித்து சேவித்து என்ன ரங்கா, காவேரி ரங்கா, கஸ்தூரி ரங்கா என்று வாய்ப்புலற்றப் போகின்றனோ தெரியவில்லையே. அந்த கஸ்தூரியினாலே அழகான திலகமிடப்பட்டதான திரு நெற்றியை நான் எப்பொழுது சேவிக்கப் போகிறேன்? கருணை பொங்கக்கூடிய அந்த திரு கண்களை எப்பொழுது சேவிக்கப் போகிறேன்? நன்கு சிவந்திருக்கக்கூடிய அதர பல்லவங்களை எப்பொழுது சேவிக்கப் போகிறேன் தெரியவில்லையே என்று உள்ளம் உருகி அருளி செய்கிறார். எல்லாம் அர்ச்சாவதாரத்தில் பெருமானுடைய வடிவழகு. அதைத்தான் சுவாமி ஸ்ரீ வேதாந்த தேசிகன் காஞ்சி தேவப்பெருமாள் எனப்படக்கூடிய வரதராஜ பெருமானின் வைபவாரிசயத்தை அருளி செய்யும் பொழுது, ஹே பிரபோ, நிரந்தரம் நிர்விஷதஸ்துதீயம் அஸ்பிருஷ்ட சிந்தாபதம் ஆபிரூப்பியம், வாக்கிற்கும் மனசிற்கும் எட்டாரதான வைபவாரிசயத்தை உடையவன் அல்லவா நீ, வர்ணித்து விட முடியுமா உன்னுடைய அழகை? இப்படித்தான் பெருமான் அழகாக இருக்கிறான் என்று சொல்ல முடியுமா? தாமரை போன்ற கண்கள் என்று ஓமையிட்டு சொல்லிவிட்டால் அது உணர்த்தப்படுமா? ஏனென்றால் தாமரை வாடிவிடுமே, உன் திருக்கண்கள் வாடாதே. நிலவு போன்ற முகத்தை உடையவன் என்று உன்னை வர்ணித்தால் அந்த நிலவு தேய்கின்றதே, வளர்கின்றதே. உன் திருமுகமண்டலத்திற்கு அப்படி ஒரு குறைவு உண்டா என்ன? ஆனால் இருப்பதை வைத்துக் கொண்டு தான் எளியவர்களுக்கு புரிய வைக்க முடியும் அல்லவா? ஆகையால் சொல்லுகிறேன், ஹே வரதா, சத்தியம் சத்தியம் புனஃசத்தியம் சத்தியம் ஷபே வாரணசைலநாத வைகுண்ட வாசேபி நமேபிலாஷா. வைகுண்ட வாசத்தை கூட நான் விரும்பவில்லை என்று போற்றுகின்றார்கள். ஆகையால் அர்ச்சாவதாரத்தின் பெருமானை சேவிப்பது என்பது நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய பாக்கியம். ஆகையாலன்றோ பெரியோர்கள், விஷயமறிந்தவர்கள் ஆங்காங்கு திவ்யதேசங்களுக்கு திவ்யக்ஷேத்திரங்களுக்கு யாத்திரைகள் மேற்கொண்டு ஆங்காங்கு பெருமான்களை எல்லாம் சேவிக்கின்றார்கள். இது பிரதம குருவான பகவானுடைய பெருமை. அந்த பிரதம குருவான பகவான் ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தை தனக்கு அடுத்ததாக பிராட்டிக்கு உபதேசம் செய்தான். அவளும் நமக்கு ஒரு ஆச்சாரியன். ஆம், பிராட்டியும் பல இடங்களில் உபதேசம் செய்திருக்கிறாள் தெரியுமா? பராசர பட்டர் கூறுவார், எங்கள் பிராட்டி செய்த உபதேசம் மிக மிக விலட்சணமானது. அதிலும் பெருமான் சரணாகத வத்சலனாக விளங்குவதற்கு காரணமே பிராட்டியின் சம்பந்தம்தான். எந்த ஒரு காரியத்தை தான் செய்ய வேண்டும் என்றாலும் பெருமான் அவளிடத்தில் அனுமதி பெற்றுத்தான் செய்வான். தம்பதி தெய்வதம் நகா அர்த்தோ விஷ்ணுஹு இயம் வாணி. விஷ்ணு புராணத்தில் பராசரர் மைத்ரேயருக்கு உபதேசம் செய்கிறார். ஹே மைத்ரேயா, அர்த்தோ விஷ்ணுஹு இயம் வாணி. வாணி என்றால் சப்தம், அர்த்தஹா என்றால் பொருள். ஒரு சொல், அந்த சொல்லுக்கு பொருள் ஒன்று உண்டல்லவா? சொல்லை உபயோகித்தால் பொருள் கொண்டு தான் நாம் அறிய முடியும். பொருள் இல்லாத ஒரு சப்தம் உண்டோ? காளிதாச மகரிஷி, காளிதாசன் என்னும் ஒரு மகாகவி, அந்த மகாகவி சம்ஸ்கிருதத்தில் ரகுவம்சம் என்னும் ஒரு காவியத்தை இயற்றினார். அதாவது ராமனுடைய வம்சத்தை வர்ணிக்கக்கூடிய பெரிய காவியம். சம்ஸ்கிருத இலக்கியத்தில் ஐம்பெரும் காப்பியங்களில் ரகுவம்சம் என்னும் இந்த காப்பியமும் ஒன்று. அதில் முதலில் தன்னுடைய இஷ்ட தெய்வமான பார்வதி தேவியையும் பரமேஸ்வரனையும் போற்றுகிறார் காளிதாசன். வாகர்த்தாவிவ சம்பிருக்தௌ வாகர்த்த பிரதிபத்தையே ஜெகதப்பிதரோ வந்தே பார்வதி பரமேஸ்வரௌ என்று. சொல்லும் பொருளும் போல சேர்ந்திருப்பவர்களை நான் சொல்லையும் பொருளையும் அறிவதின் பொருட்டு வணங்குகிறேன். அவர்கள் சொல்லையும் பொருளையும் போல சேர்ந்திருப்பதினால் அன்றோ அவர்களை வணங்கும் எனக்கு சொல்லையும் பொருளையும் அனுகிரகம் செய்வார்கள். அது கொண்டு என்னால் இந்த காவியத்தை இயற்ற முடியும் என்கிறான். இப்படி காளிதாசன் சொல்வதற்கு மூல காரணம் என்ன, எங்கிருந்து ஏற்பட்டது என்றால் விஷ்ணு புராணத்தில் பராசரர் மைத்ரேயருக்கு செய்துள்ளக்கூடிய உபதேசம். மைத்ரேயா அர்த்தோ விஷ்ணுஹு இயம் வாணி, பிராட்டி என்பவள் சப்தம், அந்த சப்தத்தின் பொருளாய் இருப்பவன் பரமாத்மா. சொல்லை விட்டு பொருள் பிரியாதார் போலே எம்பெருமானை விட்டு பிராட்டியும் பிரிய மாட்டாள், பிராட்டியும் எம்பெருமானை விட்டு பிரிவதில்லை, அவனும் இவளை விட்டு பிரிய மாட்டான். அகலகில்லேன் இறையும் என்று அலர்மேல் மங்கை உரைமார்வன்.
இதனை சுவாமி வேதாந்த தேசிகன் காண்பிக்கும் பொழுது திரு உரையாய் தாம் பொருளாய் நிற்பார் வந்தார். என்ன அழகான டிரான்ஸ்லேஷன் அல்லவா ஆங்கிலத்தில், அப்படியே சொல்லுகிறார் பாருங்கள். திரு உரையாய் தாம் பொருளாய் நிற்பார் வந்தார். உரை சொல், தாம் பொருள், பொருள் என்றால் அதனுடைய அர்த்தம், மீனிங் என்கிறோம் அல்லவா ஆங்கிலத்தில். திரு உரை தாம் பொருளாய் நிற்பவர்கள், இவர்களை பிரிக்கவே முடியாது. இவர்கள் இருவரும் சேர்ந்து இந்த உலகத்தின் தாய் தந்தையராக விளங்குகின்றார்கள். ஆகையால் தான் குரு பரம்பரையை நாம் அனுசந்திக்கும் பொழுது லக்ஷ்மீநாத சமாரம்பாம் என்று ஆரம்பிக்கிறோம். லக்ஷ்மீநாத சமாரம்பாம், லக்ஷ்மி வல்லபனான பெருமானுடன் கூடிய, லக்ஷ்மி வல்லபனான பெருமானுடன் கூடிய ஒன்றை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். எவன் ஸ்ரீயப்பதியோ அவனே ஜெகத்பதி. எவன் திருமகள் கேள்வனோ பிராட்டியின் வல்லபனோ அவன்தான் உலகத்திற்கு தனிப்பெரும் தலைவன், தனிப்பெரும் நாயகன். கமலா கிரகமேதினம், பிராட்டியின் நாயகன், திருவுக்கும் திருவாகிய திருமகள் கேள்வன் ஆயிற்றா. அந்த பெருமான் பிராட்டிக்கு உபதேசம் செய்திருக்கிறார். அந்த பிராட்டி விஸ்வக்சேனருக்கு, சேனை முதலியாருக்கு உபதேசம் செய்திருக்கிறாள். ஆகையால் குரு பரம்பரையில் பெருமானுக்கு அடுத்தது நாம் யாரை சேவிக்க வேண்டும்? அஸ்மத்குரூன் பரமகுரூன். அடுத்ததாக ஆச்சாரியானாம் அசாவசாவிதி ஆபகவத்தா என்று நமக்கு முன்னாடி ஆச்சாரியன், அவருக்கு முன்னாடி ஆச்சாரியன், அவருக்கு முன்னாடி ஆச்சாரியன், அவருக்கு முன்னாடி ஆச்சாரியன் என்று பகவான் பர்யந்தம், பகவான் வரையிலும் செல்ல வேண்டும் என்றால் அப்பொழுது பகவானுக்கு முன்பு அடுத்ததாக பிராட்டி. இவளுடைய கண் பார்வை இருக்கின்றது, கண் புருவ நெறிப்பு இருக்கின்றது. அந்த புருவ நெறிப்பின் அடையாளத்தினால் அன்றோ உலகத்தில் ஏற்றத்தாழ்வுகள் உண்டாகின்றன. ஆம், அவரவர்கள் செய்யக்கூடிய கரும வினைகளுக்கு ஏற்றாற் போலே பெருமானும் பிராட்டியும் பலனளிக்கின்றார்கள். அதற்கு அவர்களை குறை கூறி பலனில்லை. நான் உனக்கு எவ்வளவு கைங்கரியங்கள் செய்து வருகிறேன், தினந்தோறும் உன் கோவிலுக்கு வருகிறேன், அவ்வப்பொழுது அபிஷேக ஆராதனைகள் செய்து வருகிறேன், பெரிய பெரிய உற்சவங்களை எல்லாம் பொருட்செலவில் செய்து வைக்கின்றேன். அப்படி இருந்தும் பகவானே எனக்கு இத்தனை துயரங்களை நீ உண்டாக்குகிறாயே என்று ஒருவர் நிர்வேறப்பட்டால் அவருடைய குற்றம் செய்த கர்மாக்களின் பலன் அது. இங்கே பெருமானோ பிராட்டியோ அதற்கு பொறுப்பேற்க முடியாது. ஆகையால் அவரவர்கள் தங்கள் தங்கள் கர்ம வினைகளுக்கு ஏற்றாற் போலே தான் பலன்களை அனுபவித்து வருகின்றார்கள். இந்த உண்மையை எல்லோரும் ஒப்புக்கொள்ள வேண்டும். ஆனால் பிராட்டி எப்படிப்பட்டவள்?
சகதர்மச்சரீம் சௌரே சம்மந்திரித ஜெகத்ரிதாம் அனுகிரகமயீம் வந்தே நித்தியமஜாத நிகிரகாம். குழந்தை தவறு செய்தால் தாயானவள் அந்த குழந்தையை கணவன் தண்டிக்காமல் ரட்சிப்பதைப் போல நம்மீது பரிவு கொண்டு அவள் ரட்சிக்கக்கூடியவள். அந்த பிராட்டியின் கருணை நம் சம்பிரதாயத்தில் பகவானுக்கு அடுத்து விளங்கக்கூடிய பிராட்டியின் கருணை மழையில் நாம் தொடர்ந்து குள்ள குளிரக் குடைந்து நீராடலாம். ஓர் அறிவிப்பு.